உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய இந்த பதிவிலே கடலோடு உறவாடி கரை திரும்பும் மீனவர்கள் சார்ந்த ஒரு பதிவை நாங்கள் இப்போது பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்க்கின்ற இந்த காட்சி பருத்தித்துறை துறைமுகத்திலிருந்து பதிவு செய்யப்பட்ட காட்சி. பருத்தித்துறை துறைமுகத்துக்கு அருகாமையில் இருக்கின்ற மீன்பிடித்துறையிலிருந்து கடல் நடவடிக்கைக்காக சென்று கரை திரும்பும் படகைத்தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த படகில் ராட்சத ஒரு பாரிய சுறா மீன் ஒன்று பிடிபட்டது. அந்த சுறா மீன் அரிது. இவ்வாறு ஒரு பாரிய ராட்சத அளவிலான சுறா மீன்கள் சிக்குவதென்பது மிக அரிது. அந்த வகையில் ஒரு வழமைக்கு மாறாக இவ்வாறான நிகழ்வுகள் நடைபெறுவதன் காரணமாக அந்த விடயங்கள் முதன்மைப்படுத்தப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் இது பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. வாருங்கள், அந்த கரையிலே நாங்கள் சென்று அந்த சுறா மீனை கொண்டு வந்த மீனவர்கள் அவர்களுடைய வெளிப்பாடுகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். உண்மையிலே அவர்கள் ஆழ்கடலிலிருந்து மிக வேகமாக வந்த படகு தன்னுடைய வேகத்தை குறைத்து அந்த மீன்பிடித்துறைக்குள் மெல்ல மெல்ல நுழைந்து கொண்டிருக்கின்றது. உங்களுடைய மீனவர்களுடைய வாழ்வு வெளியேறது பார்க்கின்ற போது அது ஒரு விதமான ஒரு பார்வையாக அது இருந்தாலும், இல்லை அவர்கள் பிடித்து வருகின்ற மீன்களை நாங்கள் ஒரு விதமாக பார்த்தாலும், அந்த மீனவர்களுடைய வாழ்வு என்பது உண்மையிலே அந்த மீன்களை விட மிக ஒரு கொடுமையான ஒரு நிலையில் தான் அந்த மீனவர்களுடைய வாழ்வு என்பது அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே இப்போது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த ராட்சத சுறா மீன் கரையில் இறக்கப்பட்டிருக்கின்றது. அங்கே அந்த மீனவர்கள் சார்ந்தவர்கள் அங்கே வந்து அதை பார்வையிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த சுறா மீனை தூக்குவதற்காக கிட்டத்தட்ட 250 கிலோவுக்கு அதிகமாக இருக்கும் என்று மீனவர்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அதை சாதாரணமாக அதை தூக்கிவிட முடியாது. ஆகவே அதிலே தூண்டில் மூலமாக ஒரு வளையத்தை போட்டு ஒரு 2-3 இடங்களிலே தடியை போட்டு தூக்கி கொண்டு போகக்கூடிய வகையிலே அவர்கள் அந்த சுறா மீனை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதோடு பிடிக்கப்பட்ட ஏனைய அந்த பாறை வகை மீன்கள்லாம் இவை அதுவும் கடிபட்டிருக்கின்றது. குறிப்பாக அந்த தூண்டில் என்கின்ற வகை, அதாவது வலை மூலமாக பிடிக்கப்பட்டதல்ல, பெரிய மீன்களை பிடிப்பதற்காக அவர்கள் தூண்டில் தொழில் மூலமாக இந்த சுறா மீன் பிடிபட்டிருக்கின்றது. அந்த சுறா மீன் உண்மையிலே 200-250 கிலோ எடை கொண்டதாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ இன்றைய சந்தை மதிப்பிலே ஒரு கிலோ சுறா மீனுடைய விலை 950 ரூபா. அதாவது சிறிய சுறா மீன்களுடைய விலை என்று சொன்னால் 2000லிருந்து 2500 ரூபா வரை செல்லும். அதுதான் சுவை மிக்கதாகவும் ஒரு கேள்வி நிறைந்த ஒன்றாகவும் இருக்கும். இது ஒரு ராட்சத பெரிய சுறா மீன் என்று வருகின்ற போது உண்மையுடைய அந்த சுறாவினுடைய இறகுக்காகத்தான், அந்த செட்டைக்காகத்தான் அந்த சுறாவுக்கு விலை கொடுத்து வாங்குகின்ற நிலைமை இருக்கின்றது. அந்த சுறாவினுடைய செட்டை என்பது ஒரு மருத்துவ குணம் நிறைந்ததாக, பெரும்பாலும் அந்த சுறாவினுடைய செட்டையை கொண்டு அந்த மருத்துவ தேவைகளுக்காக அது பயன்படுத்தப்படுவதன் காரணமாக ஒரு அரிய பொருளாக காணப்படுவதன் காரணமாக அந்த சுறா செட்டைக்கு தான் அவ்வளவு மதிப்பு. ஏனையவை அது ஒரு சாதாரண ஒரு மீனினுடைய நிலையிலே அது ஒரு உணவாக அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. அந்த வகையிலே கிட்டத்தட்ட 950லிருந்து 1000 ரூபா வரை ஒரு கிலோ செல்லும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இது பார்க்கின்ற போது அந்த கடலில் இருக்கின்ற ஒரு வகையான பாம்பு அந்த தூண்டிலிலே இரண்டு தூண்டிலே சிக்கி இருக்கின்றது. அந்த தூண்டிலிலே அந்த மீன்களை பிடிப்பதற்காக அந்த பெரிய மீன்களை இரையாக போட்டிருக்கின்றார்கள். அந்த இரையை உணவாக உண்ண முற்பட்டு தான் இந்த பாம்புகள் இங்கே பிடிபட்டிருக்கின்றன. அந்த பாம்புகளும் உயிரோடு இங்கே கரைக்கு எடுத்து வரப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த பாறை மீன் இவ்வளவுதான் அவர்களுடைய இன்றைய அந்த வருவாயாக இருக்கின்றது. நாங்கள் அப்படி பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோவுக்கு மேலே பார்த்தாலும் ஒரு 2 லட்சம் ரூபாய் இன்றைய தினம் அவர்களுக்குரிய ஒரு வருமானமாக இருக்கும். அந்த பாறை மீனை பொறுத்தவரையிலே அது கடி உண்ட காரணத்தினால் அது பெரிய அளவிலே சந்தைகளே விற்பனை செய்ய முடியாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இந்த சுறா மீனை விற்பதனால் வருகின்ற அந்த வருமானம் ஒன்றுதான் அவர்களுடைய வருமானமாக இருக்கும். ஆகவே இந்த சுறா மீன் கூட அந்த சுறா மீன் சிக்கப்பட்டதன் காரணமாக அந்த தூண்டில் ஒரு வரிசையாக அந்த தூண்டில்கள் போடப்படுகின்ற போது இந்த சுறா மீன் அந்த தூண்டிலே சிக்கியதன் காரணமாக அது இறுதி வரை தன்னுடைய முழு வீச்சோடு அது கடலிலே அங்கும் இங்கும் ஓடி இருக்கும். ஆகவே ஏனைய தூண்டில்கள் இதன் மூலமாக ஒரு அறுபட்டோ இல்லை அந்த ஏனைய தூண்டில்களிலே மீன்கள் ஒரு சிக்காத நிலைமை உருவாகி இருக்கும். அதன் காரணமாக இந்த ஒரு சுறா மீனுடைய ஒரு மூலம் கிடைக்கின்ற வருவாய் தான் அவர்களுக்கான வருவாயாக இருக்கும். உண்மையிலே ஊடகங்களிலே நீங்களும் பார்ப்பீர்கள், ஒரு பாரிய ராட்சத சுறா பிடிபட்டது, ராட்சத மீன்கள் பிடிபட்டது என்று. உண்மையிலுடைய மீனவர்களுடைய வாழ்வு அதை பார்க்கின்ற போது இப்படித்தானே தினம் தினம் மீனவர்கள் உண்மையிலே எத்தனையோ நாட்கள் கடலுக்கு சென்று வருங்கையோடு கரை திரும்புவார்கள். இப்படி எப்போதாவது இருந்து விட்டுத்தான் கடல் எண்ணெயும் சிலருக்கு கருணை காட்டுகின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. உண்மையிலே சட்டவிரோதமாக சுருக்கு வலை போன்ற தொழில்களை ஈடுபடுபவர்கள் வளம் கொளிக்கின்றார்கள். அவர்கள் தினம் தினம் ஒவ்வொரு தடவையும் அவர்கள் நவீன கருவிகள் மூலமாக அந்த மீன்களுடைய இருப்பிடங்களை கண்டுபிடித்து சுற்றி வளைத்தவர்கள் அந்த சுருக்கு, அதனால் தான் அது தடை செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த சுருக்கு வலை தொழில் என்பது அவ்வாறு சட்டவிரோதமான தொழில்கள் மூலமாக வருமானம் ஈட்டுகின்றார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சுறா மீது ஏறி துள்ளி விளையாடுகின்ற இந்த சிறுவர்கள் அவர் தங்களுடைய தகப்பனார் தந்தையினால் பிடித்து வரப்பட்ட சுறாவிலே அவர்கள் ஏறி அவ்வாறு விளையாடுகின்ற காட்சியை தான் இப்போது நீங்கள் பார்த்தீர்கள். நாங்கள் விட்ட இடத்துல தொடர்வதாக இருந்தால் உண்மையிலே மீனவர்களுடைய வாழ்வு என்பது ஒரு பாரம்பரியமாக எங்களுடைய மீன்பிடி முறை, அந்த மீன்பிடி முறையிலே மீன்பிடி தொழில் செய்வது என்பது சவாலான ஒன்றாக மாறியிருக்கின்றது. ஒன்று, சட்டவிரோதமாக எல்லை தாண்டி வருகின்ற இந்திய இழுவை படகுகளினால் இந்த கடலோர மீனவர்களுடைய வாழ்வாதாரம் என்பது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்தித்திருக்கின்றது, பெரிய ஒரு அழிவை சந்தித்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் உள்ளூரிலே தடை செய்யப்பட்ட தொழில்கள், நாங்கள் 1996ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்டம் உள்ளூரிலே 16க்கும் மேற்பட்ட தொழில்கள் வகை செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த தொழில்கள் இலங்கையிலே தடை செய்யப்பட்டது. குறிப்பாக கணவாய் பத்தை என்று சொல்லப்படுகின்ற, கணவாய் குலை என்று சொல்லப்படுகின்ற கடலிலே கொண்டு போய் அந்த தாவரங்களை கொண்டு போய் போட்டு அந்த இருட்டு பகுதியிலே கணவாய்களை செயற்கையாக அங்கே ஒன்று கூட வைத்து அதை பிடிக்கின்ற ஒரு முறை தான் அந்த கணவாய் குலை போடுகின்ற முறை. அந்த கணவாய் குலை தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அது எங்களுடைய பாரம்பரிய வழிவலை தொழிலுக்கு அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஊறு விளைவிக்கக்கூடிய ஒன்று, பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. அதே போன்று இந்த சுருக்கு வலை, கண்ணாடி வலை, தங்கூசி வலை, இப்படி வெளிச்சம் பாய்ச்சி கடலிலே மீன் பிடிப்பது, இந்த அட்டைகளை பிடிப்பது, இப்படியாக 16க்கும் மேற்பட்ட வகையான தொழில் முறைகள் தடை செய்யப்பட்டிருக்கின்றது இலங்கையிலே. ஆனால் அந்த தடை செய்யப்பட்ட தொழில்கள் அனைத்துமே இலங்கையிலே தங்கு தடை இல்லாமல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதற்கெல்லாம் காரணம் எங்களுடைய கடத்தொழில் நீரியல் வளத்துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் லஞ்சங்களை பெற்றுக்கொண்டு கண்டும் காணாமல் இந்த விடயங்களை ஊக்குவித்து வருவதனால் தான் இந்த சுருக்கு வலை தொழில் மிக இன்று எவ்வாறு போதைப்பொருள் வர்த்தகம் விநியோகம் எல்லோருக்கும் தெரிந்தே நடைபெறுகின்றதோ, அதே போன்று சுருக்கு வலை தொழில் முன்னொரு காலத்திலே அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்த விடயம் இன்று பகிரங்கமாகவே பல இடங்களிலே சட்டபூர்வமாக மேற்கொள்ளக்கூடிய அளவுக்கு அமைச்சு மட்டத்திலே செல்வாக்குள்ளவர்களாக அவர்கள் மாறியிருக்கின்றார்கள். ஆகவே கீழ்நிலை அதிகாரிகளிலிருந்து அமைச்சு மட்டத்திலும் செயலாளர் அலுவலகங்கள் அந்த நிர்வாக மட்டங்களில் இருப்பவர்களுக்கும் அதனுடைய பணம் பாதாளம் வரை பாய்ந்து அந்த சட்டவிரோத தொழிலை மேற்கொள்கின்றார்கள். சட்டவிரோத தொழில் மூலமாக ஒட்டுமொத்தமாகவே அந்த மீனவ சமுதாயத்தினுடைய இருப்பு என்பது கேள்விக்குறியாகி கொண்டிருக்கின்றது. ஒரு பக்கம் அந்நிய தலையீடு, இந்திய இழுவை படகுகள் எங்களுடைய எல்லைக்குள் வந்து எங்களுடைய வளங்களை அழிப்பதோடு மட்டுமல்லாமல் எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பக்கம் எங்களுடைய சொந்த உறவுகள் இந்த மண்ணில் இருந்து கொண்டு இல்லை வேறு மாவட்டங்களில் இருந்து கொண்டு வந்து அளிக்கின்றார்கள். ஆகவே இப்படியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக எம்மவர்களுக்கு ஒரு சிறிய வருமானம் வருவது ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய விடயம். ஆகவே மீனவனுடைய வாழ்க்கை என்பது மீன்களைப் போன்று அது கடலுக்குள்ளே நின்று அதனுடைய கண்ணீர் கடலோடு கரைந்து போகும், யாராலுமே கண்டறிய முடியாது. அதே போன்று மீனவனுடைய வாழ்க்கை அவ்வாறுதான்.